ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக அருளை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி மிருகசீரிசம் 3 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். மிதுன ராசிக்கு நல்லா இருக்குங்க, நேரங்காலம் நல்லா இருக்குது. ராசிநாதன் வந்து ராசியில் இருக்கிறாரு, பத்திர யோகம் இருக்குது. இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இருந்த போதிலும் ராசியில் இப்போ வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வராரு. அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் இப்போ வந்து சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. சுக்கிரன் வந்து உங்கள் ராசியில் ஆனி 2ஆம் தேதி, அதாவது ஜூன் 16 வந்து திருவாதிரை நட்சத்திரம் எடுத்திருக்கிறாரு. திருவாதிரை வந்து ராகு நட்சத்திரம். ராகுக்கும் சுக்கிரனுக்கும் நல்லா ஒரு புரிதல் உண்டு. அதுபோல் ராகு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வீட்டில் இருக்கிறாரு. ஸோ ராகுக்கு வந்து சொந்த வீடு இல்லாத காரணத்தினால சுக்கிரன் வந்து குரு சாரத்தில் எடுத்த மாதிரி தான், சரியா? அதனால் சுக்கிரன் வந்து குரு சாரம் எடுத்துருக்கிறது நல்ல அமைப்பு. சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி, 5 12 குடைவன். விரையாதிபதியாக இருந்தாலுமே அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு குடைவர், பஞ்சம ஸ்தானத்துக்கு குடைவர். அடுத்து வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசியில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணிட்டு புனர்பூசத்துக்கு போவார். புனர்பூச நட்சத்திரமும் குரு நட்சத்திரம் தான். ஸோ சுக்கிரன் ஒரு இயற்கை சுபர், குரு பகவானும் ஒரு இயற்கை சுபர். சுக்கிரன் வந்து இப்போ மறைமுகமாக குருசாரமும் நேரடியாக குருசாரமும் அடுத்தடுத்து பெறுறதுனால இந்த மிதுன ராசிக்கு வந்து நல்ல பலன்கள் வருது, சரியா? சுக்கிரனால நல்ல பலன்கள் வருது. ராசிலேயே அவர் இருக்கிறார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியில் வந்து அவர் வந்து 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார், ஜூலை 6 வரைக்கும் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். சரி நேயர்களே, இப்போ இந்த சுப வர்க்கம் பெற்ற ராஜயோகாதிபதி, சுபசாரம் பெற்ற ராஜயோகாதிபதி நல்ல பலன்களை கொடுப்பார். உங்களுக்கு அடுத்தடுத்து வருகின்ற காலங்களில் நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா குருவும் வந்து சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறார், ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலுமே சுக்கிர வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசி வந்து சுக்கிரனால் ஆளப்பட்டு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இப்போதைக்கு அதிகமாக இருக்குது, சரியா? அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். பலன்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து அற்புதமான பலன்களை கொடுக்குறாரு. அதாவது உங்களுக்கு என்னைக்குன்னு சொன்னோம்னா 16ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. 16 ஜூன் 16லேருந்து உங்களுக்கு வந்து ஜூலை 6 வரைக்கும், சரியா? கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் சொல்லலாம். 20 நாட்கள், 20 21 நாட்களுக்கு வந்து அடுத்த வருகிற நாட்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். நல்ல ஒரு அற்புதமான பலன்களை கொடுப்பாரு. குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் அனைத்து துறையிலும் வெற்றி பெறுவீங்க. அறிவாற்றல் நல்லபடியாக இருக்கும். எதையும் நல்லபடியாக புரிஞ்சுக்கிருவீங்க. பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதில் சார்ட் அவுட் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வணிகர்களுக்கு, வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கான்ட்ராக்ட் நல்லபடியாக முடியும். கான்ட்ராக்ட் கமிஷன் நல்லபடியாக முடியும். மாணவர்கள் நல்லபடியாக படிப்பீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கும், ரிசோர்ஸ் கிடைக்கும். ஏதோ ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு புக்கிங் ஆர்டர் வந்து அதனால் வந்து உங்களுக்கு வருங்காலத்துக்கு தேவையான பண உதவி கிடைக்கும். இதனால் வந்து உங்களுக்கு ஃபினான்ஸ் கண்டிஷன் நல்லபடியாக இருக்கும். அதுவும் ராகுவின் நிலை நல்லா இருக்கிறவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ராகு சாரத்தில் தான் போகிறாரு, திருவாதிரை நட்சத்திரத்தில் போகிறதுனால ஜனன ஜாதகத்தில் ராகு நல்ல நிலைமையில இருக்கணும். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்து ராகு வந்து மேசம், ரிஷபம், கடகம், மகரம், கன்னி இந்த இடத்துல 5 இடத்துல இருந்தாருன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் பொதுவாகவே. அதாவது ராகு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் மேசராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னி ராசி, மகர ராசி இந்த 5 ராசியில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். சரியா? அதுபோக ராகு வந்து சுக்கிர குரு தனித்த புதன் தொடர்பு இருந்தாலுமே நல்ல பலன்களை கொடுப்பார். அவங்க பார்வைக்கு வந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். ராகு நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? லக்கண ரீதியாக நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்கண ரீதியாக ராகு வந்து 3, 6, 10, 11 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இல்லைன்னா ராசிக்கு வந்து 3, 6, 10, 11 இருக்கணும். லக்கணத்துக்கு இல்லைன்னா ராசிக்கு பார்க்கணும். சரியா? ஏன்னா லக்கணங்கிறது உயிர், ஆத்மா, ஜீவன். ராசிங்கிறது மனம், உடல். ஒரு மனிதனுக்கு ரெண்டும் வேணும், உயிரும் வேணும், உடலும் வேணும். ஒன்று இல்லாட்டி ஒன்று ஒன்றும் செய்ய முடியாது. அதனால ரெண்டுக்கு எடுத்துக்கணும். சில பேருக்கு ரெண்டுக்குமே அமையும். சரியா? அவங்க வந்து யோகவானாக இருப்பாங்க. எல்லா ஒரு கிரகமே வந்து ஆதிபத்திய விசேஷத்தை பெறும். ராசிக்கும் மறையாது, லக்கணத்துக்கும் மறையாது. அந்தந்த இடத்த தனக்கு தேவையான இடத்துல இயல்பு நிலையில் இருக்கும். ஒரு கிரகம் இயல்பு நிலையில் இருக்கணும். ஸ்தான பலம் பெற்று ஆட்சி, நட்பு, சமம், உச்சம், மூலத்திரிகோணம் பெற்று இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த கிரகம் வந்து ஜாதகத்திலையும் நல்ல பலன்களை கொடுக்கும். கோச்சார ரீதியாக வரும்போதும் சுற்றுவட்ட பாதையில் வரும்போதும் நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து இயற்கையின் விதி, எல்லாத்துக்கும் உள்ளதுதான். சரியா நேரில் இது நல்ல நிலைமைக்கு வரவங்களுக்கு தான் வாழ்நாளில் சில நல்ல பலன்கள் நடக்கும். நல்ல பலன்களை வந்து மித மிஞ்சி நடக்கும், எபோ ஆவரேஜாக இருக்கும். இதில் தான் வித்தியாசப்படுது நிறைய பேருக்கு. மிதுன ராசியில் பிறந்த எல்லாருக்குமே ஜனன ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. மொதல் உங்கள் ராசிக்கும் லக்கணத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். இப்போ மிதுன ராசி மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்தளவுக்கு கோயின்சேஷன் இருக்காது. அதுமாதிரி மிதுன ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு கோயின்சேஷன் இருக்காது. ஏன்னா லக்கணத்துக்கு ராசிக்குமே வந்து வித்தியாசப்படும், சஷ்டாச அமைப்பில் இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் கொஞ்சம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. சரியா? அதுபோக மிதுன ராசியில் வந்து மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா மேச லக்கணத்துக்கும் மிதுன ராசிக்கும் வந்து சில கான்ட்ரவர்சன் இருக்கும். புதன் செவ்வாய் பிறந்ததுனால கான்ட்ரவர்சனுடைய வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இப்படி சில அமைப்புகள்லாம் இருக்குது. நான் இதுக்கு வேணால் ஒரு தனியாக வீடியோ போடுறேன். மிதுன ராசிக்கு வந்து பொருத்தமான லக்கணங்கள் என்ன, அந்த லக்கணாதிபதிகளுக்கும் மிதுன ராசி அதிபர் புதனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன, அது எப்படி போகும் அதை சொல்லணும். அது எப்படி சொல்லணும்னா கார் ஓட்டுற டிரைவருக்கும் அந்த வண்டிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு. டிரைவருக்கு மொதல் வந்து அந்த வண்டியை பிடிக்கணும், அந்த வண்டியில் உள்ள மெக்கானிசம் தெரியணும், எல்லாமே தெரியணும். அவருக்கு டிரைவிங் தெரிஞ்சால் மட்டும் போதாது, அந்த வண்டியோட ஒத்து போகிற அளவுக்கு அவர் மன பக்குவத்தோடு இருக்கணும். அதனால தான் சில பேர் வந்து சரியாக வண்டியை ஓட்ட முடியாது தெரியாமல் ஏதோ ஒரு விபத்தில் ஆளாக்கிறாங்க. அதுக்காக எதுக்கு சொல்ல வரேன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எதுவுமே பொருந்தி போக வேண்டும், பொருந்தி போகணும். அந்த பொருத்தம் வந்து எல்லா ராசிக்கும் வராது. சரியா? எல்லா லக்கணத்துக்கும் அமையாது. சில ராசி லக்கணங்கள் வந்து பொருந்தி போயிடும். அதுபோக உங்கள் ராசியாதிபதியும் லக்கணாதிபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் இருக்கணும். மிதுன ராசியுடைய ராசியாதிபதி புதனும் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தீங்களோ அந்த லக்கணாதிபதியும் வந்து ஜாதக கட்டத்தில் மறையாமல் இருக்கணும். அதுபோக லக்கணாதிபதியும் லக்கணத்திலிருந்து 6 8 12 மறையக்கூடாது. ராசியாதிபதியும் ராசியிலிருந்து 6 8 12 மறையக்கூடாது. ஸோ இவங்கெல்லாம் இப்படி மறையாமல் இருந்தாங்கன்னா லக்கணமும் ராசியும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். பலன்கள் வந்து தனி மனிதனுக்கு வந்து லக்கணத்தை ராசியை வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ இந்த கோச்சாரத்தில் சொல்கிறது வந்து ராசிக்கு மட்டும் தான் சொல்கிறோம், உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் உள்ள சம்பந்தம் தான். சரியா? அதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க மிதுன ராசினியர்கள். கோச்சார பலன்கள் யூடியூப்பில் கேட்டாலும் சரி, டிவியில் கேட்டாலும் சரி, பேப்பரில் பார்த்தாலும் சரி, எந்த வழியில் உங்களை நீங்கள் வந்து அதை வந்து அப்சர்வேஷன் பண்ணாலும் சரி, இந்த பலன்கள் வந்து உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் தான். உங்கள் உயிர் ஆத்மா ஜீவனுக்கு வந்து ஜாதகத்தை பார்த்து சொல்கிறது தான். ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி. அந்த தசாபுத்தி எப்படி சார் வருதுன்னா, அது வந்து ராசி மூலியமாக தான் வருது. நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தின் மூலியமாக. திருவாதிரையில் பிறந்தாங்கன்னா ராகு திசையிலேருந்து ஆரம்பிக்கும், மிருகசீரிசம்னா செவ்வாய் திசையிலேருந்து ஆரம்பிக்கும், புனர்பூசம்னா குரு திசையிலேருந்து ஆரம்பிக்கும். அதுதான் தசாபுத்தி பலன்கள். லக்கணம்ங்கிறது விதி, ராசிங்கிறது மதி, தசாபுத்திங்கிறது கதி. ஸோ ஒரு மனிதனுக்கு 3 விதமான அமைப்பு இருக்குது: விதி, மதி, கதி. இது 3 விதமாக தான் வாழ்க்கை போகும். ஓகே, இப்போ வந்து சுப வர்க்கம் எடுத்திருக்கிற ராஜயோகாதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல இந்த நல்ல நல்ல பழக்க நல்ல ஒரு காரியத்தை கொடுப்பாரு. சரியா? அவர் நல்ல நிலைமையில இருக்கிறனால தேகம் நல்லா இருக்கும், ஒரு வசீகரமாக இருப்பீங்க. சில பேருக்கு வந்து தேகம் கொஞ்சம் இழைச்சி போகும். சரியா? இந்த காலகட்டத்தில் அடுத்து வருகின்ற ஒரு 20 நாளுக்கு உடல் கொஞ்சம் எளிதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, தயால குணம் இருக்கும், அலங்கார பிரியராக இருப்பீங்க, தன்னை அலங்காரப்படுத்திக்கிறவங்க, சீவி சிஞ்சாகரிச்சுக்கிறவங்க, பகட்டான தோற்றம் இருக்கும், பொன்பொருள் வசதி இருக்கும். இந்த காலகட்டத்தில் எதனாச்சும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, இனிமையாக பேசுவீங்க, நல்லா இருக்கும். சரியா? இந்த சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்க, அந்த கவுன்சிலிங் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படாமல் இருக்கும். நிபுணத்துவமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணி அலசி ஆராய்வீங்க. சகல செல்வமும் கிடைக்கும், உயர்தர வாகன வசதி கிடைக்கும். இந்த நேரத்தில் வந்து நல்ல காஸ்ட்லியான பைக்கோ இல்லைன்னா காரோ வாங்குறதுக்கு கிரகங்கள் வந்து உங்களை அனுக்கிரகம் பண்ணும். நல்ல நண்பர்கள் அமைவாங்க. நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க, ஸ்திரீ நட்புன்னு கிடைக்கும். சரியா? பெண்களுக்கு வேண்டியவனாக இருப்பீங்க. பெண்களால் நல்ல ஒரு சல்லாபம் இருக்கும். இல்லற சுகமும் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மனைவியோட நீடித்த இணக்கம் இருக்கும். கணவன் மனைவி வந்து தாம்பத்தியம் நல்ல நீடித்த இன்பம், வற்றாத இன்பமாக இருக்கும். அந்த தாம்பத்திய வாழ்க்கை இனிக்கும், சுவைக்கும், தித்திக்கும், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. குளிர்ந்த சரீரம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து குளிர்ச்சியாக சாப்பிடுவீங்க. சீதோஷ நிலை நல்லாயிருக்கும். இப்போ ஏற்கனவே இப்போ கடந்த 2-3 நாளாக மழை பெய்யுது தமிழ்நாட்டை சுற்றி. இன்னும் அடுத்து மழை பெய்யுன்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சு ஆகிறதுனால உங்கள் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் தட்பவெட்ப மாதிரி கொஞ்சம் குளிர்ந்த சாப்பாடு சாப்பிடுவீங்க. அதுவும் வந்து மனதுக்கும் உடலுக்கும் ஒரு இதத்தை தரும், நல்லாயிருக்கும். சரியா? கொஞ்சம் வளமை மாறாத வசீகரமாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். முன்கோபம் என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. கொஞ்சம் நார்மலாக ஆயிடுவீங்க. சரியா? உஷ்ணமும் குறைஞ்சிருச்சு, உங்கள் உடலில் வெப்பமும் குறைஞ்சிருச்சு, கொஞ்சம் நார்மலாகி யதார்த்தமாக இருப்பீங்க. அருமையான அமைப்பில் இருக்குது. மிதுன ராசிக்கு வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்குது. சரியா? அருமையான அமைப்பில் ராசி பலன்கள் இருக்குது. செவ்வாயும் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசியில் புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கிறாங்க. 12ஆம் இடத்துல குரு இருக்கிறனால கொஞ்சம் ஆடம்பர செலவு, விளம்பர செலவு இருக்க தான் செய்யும். அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு கொஞ்சம் பக்கம் செலவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். 7, 10 குடைவன். தொழில் உடையவர்களுக்கும் சரி, குடும்பத்திலும் சரி சில செலவுகள் இருக்கும். அதை வந்து ஆடம்பர செலவாக கூட இருக்கலாம். மனைவிக்கு தேவையானதை கூட வாங்கி கொடுக்கலாம். மனைவி நண்பர்கள் விஷயத்திலும் சில செலவு இருக்கும். நண்பர்கள் எங்கேனாச்சும் கூட்டு போய் பார்ட்டி, டின்னர் அப்படின்னு சில செலவுகள் கூட இழுத்து விடுவார் குரு. குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறது வந்து செலவுக்கு தான் வழி விடுவார்.
கொஞ்சம் செலவு பண்ணும்போது யோசனை பண்ணி செலவு பண்ணுங்கள். கையை சுருக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கையை சுருக்கிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேவிங்ஸ் கூடும். சரியா? சேமிப்பு இக்கணம் தேவை. மிதுன ராசினியர்களுக்கு ஒரு வரியில் சொல்லிட்டு போகலாம் பலன்களை. சேமிப்போடு இருங்க. சேமிப்பு தான் ரொம்ப முக்கியம். எல்லா வேலையும் சேமிங்க. சரியா? சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு செல்வம் தான். ஓகே நேர்களே, அடுத்து வந்து ஏற்கனவே புதனை பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தேன். புதன் தசை நடக்கிறவங்களுக்கு அதில் வந்து புதனுடைய அமைப்பை சொல்லியிருந்தேன். புதனுடைய தசை 17 வரத்துக்கு நான் பலன் சொல்லலை. அடுத்த வீடியோ அதை போடுறேன். புதன் தசா பற்றி பலன்கள் போடுறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமாக இருக்கும், உங்களுக்கு வருங்காலத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது போக புதனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் ராசிநாதனை பற்றியும். ஓகே நேர்களே, அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். உங்கள் ராஜ யோகாதிபதி சுக்கிரன் இப்போ சுபசாரம் எடுத்துக்கிறதுனால நல்ல விதமான பலன்கள் உங்கள் ராசியை சுற்றி நடக்கும். வழிபாடு தெய்வம் இப்போதைக்கு யாரை சார் கும்பிடலாம் அப்படின்னா குருவை தான் கும்பிடணும். சிவன் கோயிலுக்கு போங்க. மாதம் ஒரு வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போட்டு சிவபெருமானை கும்பிட்டு தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. இது வந்து கோச்சார நிலையில் உள்ள பலன்கள். அதுபோக ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தின்னு ஒன்று நடக்கும். அந்த தசாநாதனுக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு முக்கியம், தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு முக்கியம். இதுக்கு தான் நான் அந்த வீடியோ போடுறது. இந்த புதன் திசை, குரு திசை, சனி திசைன்னு போடுறது. ஏன்னா உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தான் அந்த வழிபாடு கரெக்டாக இருக்கும். தசா புத்தி தெரிஞ்சு வழிபடும் போது தான் நமக்கு அட் பர்சன்ட் உள்ள பிரச்சனைக்கு தீரும். இப்போ மிதுன ராசியில் இந்த வீடியோ கேட்குறவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல மாட்டேன், எல்லோரும் மோசமாக இருப்பாங்கன்னு சொல்ல மாட்டேன். சரியா? சில பேர் அவங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. தசா புத்தி இப்போ ராகு திசை நடக்குது, ஆரம்ப காலகட்டத்தில் சில பேருக்கு நடக்கும். ராகு திசையில் வந்து சில பேருக்கு செவ்வாய் புத்தி நடக்குன்னா அவங்க வந்து முருகப்பெருமானை தான் கும்பிடணும். சரியா? அதுக்கு தான் அந்த தசா புத்தி பலன்களை சொல்லிட்டு அந்த வழிபாடு பரிகாரங்களை சொல்லுவேன் நான். அதுக்கு ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். ராகு திசைக்கும் போடுறேன், குரு திசைக்கும் போடுறேன், சனி திசை, புதன் திசை, இப்படி ஒரு ஆர்டரில் போடுறேன். அதில் புதன் திசைக்கு முன்னாடி போடுறேன். ஏன்னா புதன் திசை வந்து வயதானவர்களுக்கு நடக்கும். ஏன்னா வயதானவர்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். சரியா? ஒரு இக்கட்டான நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பீரியாரிட்டி கொடுத்து, சீனியர் சிட்டிசன்ஷிப்புக்கு ஒரு பீரியாரிட்டி கொடுத்து நான் புதன் திசைக்கு வந்து அடுத்த வீடியோ போடுறேன். ஓகே நேயர்களே, அது ரொம்ப முக்கியம். அந்த தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வழிபாடு பரிகாரம் பண்ணுறது தான் உங்களுக்கு இப்போதைக்கு காப்பாற்றும். அட் ப்ரெசென்ட் வந்து கதிங்கிறது தசா புத்தி தான். சரியா? புரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.